Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களோட லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். ஆரம்பமே ஜோர். எவ்வளவோ குழப்பங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், ஒன்றுமே முடியலடா சாமின்னு சொல்லிட்டீங்க. ரெண்டு கையும் தூக்கி சரணாகதி அடைஞ்சிட்டீங்க. அந்த அளவுக்கு வேதனைகள், சிரமங்கள் அதெல்லாம் தாண்டி இப்போ நீங்கள் சக்கப்போடு போட போகிறீங்க. லாபஸ்தானத்தில் இருக்கிற கேது பகவான் குருவோட பார்வையை வாங்கிட்டு அற்புதமாக சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அதனாலேயே ஆன்மீக விஷயங்களில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உண்டாகும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருப்பீங்க, உத்தியோகத்தில் கவனமாக இருப்பீங்க. அதற்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அடுத்தபடியாக சுகஸ்தானத்தில் 3 4 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான், அதாவது அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். 4ஆம் இடத்துல இருக்கிற சனீஸ்வர பகவான் 1, 4, 7, 10 ஆகிய கேந்திரஸ்தானங்களில் இருந்தால் சசயோகம் உண்டாகும். என்ன அந்த வகையில் உங்களுக்கு யோகம் இருக்குது அப்படின்னாலும் எல்லா விஷயத்திலையும் கவனம் இருக்கணும். அதாவது 3 4 கூடிய அதிபதி அப்படிங்கிற முதல்ல இளைய உடன் பிறப்புகளின் வழியில் சில குழப்பங்கள், பிரச்சனைகள் வரலாம் என்பதால் கவனம் அவசியம். அதேமாரி சொத்து விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வில்லங்கங்கள் இருந்ததுன்னா அதை கரெக்டாக மீட் அவுட் பண்ணி கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும், சரியா? அதே மாதிரி பயணங்களின் போது கவனம் அவசியம். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப சிறப்பாக அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அனாவசியமான அந்த வீண் செலவுகளை தவிர்க்கிறது ரொம்ப உச்சிதம். அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான், 8, 11 கூடிய அதிபதி புத பகவான், ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய், இந்த 3 பேரும் இருக்கா. 3 பேரும் 5ஆம் இடத்துல இருந்து கும்மி அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கார். கும்மாளமாக அவங்க இருக்காங்க, உங்களைத்தான் போட்டு பாடாப்படுத்தின்னு இருக்காங்க. உங்களுக்கு மனசுல குழப்பங்கள், உத்தியோகத்தில் இருக்கிறவளுக்கு டெர்மினேஷன், சில பேருக்கு வேற உத்தியோகம் கிடைச்சிருக்கு. நல்லபடியாக இருந்த உடம்பு சில நேரங்களில் படாப்படுத்துறது. சில நேரங்களில் மனசுல சந்தோஷம் இருக்கும், ஆஹா சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்கும் போது சில கவலைகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறது. இந்த மாதிரிலாம் சில குழப்பங்கள், டென்ஷன் ஆனாலும் சமாளிச்சுட்டு ஓட்டின்னு இருக்கீங்க. எல்லா காரியத்திலையும் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா சில பேருக்கு ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது இந்த புத பகவானால் அப்படிங்கிறதுனால எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு அநேகமாக புதிய வாய்ப்புகள் மிளிரும். அதேமாரி கல்வியில் படிக்கிற, அதாவது கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எவ்வளோ குழப்பம் இருந்தாலும் நன்னா படிச்சிருவாங்க. அடுத்தபடியாக 6/5/2024 இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பகிர்வுண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதனாலேயே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை பளு நெருக்கடிகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். சக ஊழியர்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிறது நல்லதுங்க. கடன்கள் விஷயத்தில் சில குழப்பங்கள் ஏற்கலாம். அதனால் இந்த வட்டியெல்லாம் கரெக்டாக கட்டிடுங்கோ. இந்த மாதிரி இல்லை அசலை திருப்புறீங்க அப்படின்னா கரெக்டாக திருப்பிடுங்கோ. கரெக்டாக அந்த பேப்பர்லாம் கரெக்டாக வாங்கிக்கோங்க. அந்த மாதிரிலாம் இருக்கணும். நாளைக்கு தரேன் அப்படின்னு நீங்கள் அதை நம்பி காசை கொடுத்துட்டு வந்துடுவேன், அதெல்லாம் செய்யக்கூடாது. கரெக்டாக? அதாவது இன்றைக்கி நீங்கள் கொண்டு கொடுக்குறீங்களா, அந்த பேப்பர்லாம் இன்றைக்கே வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து கிழிச்சு போட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. அனாவசியமாக அந்த தள்ளி போடுற விஷயமெல்லாம் வேண்டாம். 24/5/2024 இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடமாகிய கலத்திரஸ்தானத்துக்கு வந்துடுறார். 7ஆம் இடத்துல வர்றதுனால நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்களுக்கு ஜாமீன் போடுறதெல்லாம் நீங்கள் கவனித்து போடுறது நல்லது. போடவே வேண்டாம். முடிஞ்சால் என்ன உதவியோ அதை செஞ்சுட்டு போங்க. அனாவசியமான ரிஸ்கில் எல்லாம் மாட்டிக்கப்படாது. சரியா? அதே மாதிரி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பு அக்கறை எடுத்துக்கோங்க. 31/5/2024 இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரோ சூப்பர் பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைச்சிடுறார். 3, 6, 10, 11 செவ்வாய் வந்தால் ரொம்ப அற்புதம். 6ஆம் இடத்துல வருது, இனிமேல் தைரியம் அதிகமாகும். உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். கடன் சுமை குறையும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதற்கு பிறகு கிடைக்கும். அடுத்தபடியாக பகிர்வுண ரோகஸ்தானத்தில் ஜீவனாதிபதி சூரிய பகவான் உச்சமடைஞ்சு இருக்கார் 6ஆம் இடத்துல. அதே சமயம் 7, 12 குடையாதிபதி சுக்கிரன். சூரிய பகவான் ஆற்றலை கொடுப்பார், சுக்கிர பகவான் கொஞ்சம் குழப்பத்தை கொடுப்பார். சூரிய பகவான் உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், சுக்கிர பகவான் வேலை பளுவை கொடுப்பார். ஆனால் எல்லாத்தையும் மீட் அவுட் பண்ணி வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதம். உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் கவனமாக இருந்து ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சீங்கன்னா தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். 14/5/2024 இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானமாகி 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதே மாதிரி 20/5/2024 இந்த சுக்கிர பகவானும் 7ஆம் இடமாகிய களத்திரஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். 7ஆம் இடம் அப்படின்னாலே உஷ்டம் அதிகமாகும். என்னென்னா குடும்பத்தில், அதாவது நீங்கள் ஒன்று பேசுவீல், அவா ஒன்று புரிஞ்சுப்பா, இல்லைன்னா அவா ஒன்று பேசுவா, நீங்கள் ஒன்று புரிஞ்சுப்பீள். இந்த மாதிரிலாம் குழப்பம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாரி கணவன் மனைவி ஒற்றுமை சிறிய அளவில் பாதிக்கப்படலாம். அப்படிங்கிறதுனால பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். நிதானமாக தெளிவாக முடிவெடுக்கணும். எல்லா விஷயத்துலையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படி நடந்துக்கப்படாது. புரியுறதா? அதேமாரி வாழ்க்கை துணையோட வழி உறவினர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வரலாம். அவங்களெல்லாம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. ஆனால் எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக இப்போ சொல்கிறது உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, குரு பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். அற்புதம். ரொம்ப நாளாக கட்ட கஷ்டங்கள் இப்போ விலக போகிறது. ரொம்ப நாளாக பட்ட கஷ்டங்கள் இப்போ விலக போகிறது. எடுக்கிற காரியங்கள் இனிமே அற்புதமாக நிறைவேற போகிறது. சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது. எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார். ஏழாம் இடத்து குரு பகவான் எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு ஆற்றலை கொடுப்பார். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் பஞ்சமாதிபதி. குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். தனவரவில் இருந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். உத்தியோகம் நல்லபடியாக அமையும். அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அதே சமயம் இந்த குருவோட பார்வைங்கும் போது ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஐந்தாம் பார்வையை உங்கள் லாபஸ்தானத்தில் விழுறது, லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது தொழில் பண்ணுறது எல்லாரும் பண்ணலாம், சரியா? ஆனால் அந்த தொழிலை ஸ்ரத்தையாக பண்ணி லாபம் வரணும். அந்த லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியில் விழுறது ரொம்ப அற்புதம். இதுவரைப்பட்ட கஷ்டங்கள், உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் அதெல்லாம் குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். அதனாலே மருத்துவ செலவுகள் குறையிறதுனாலே மனசுல சந்தோஷம் அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களது உடன்பிறப்பு ஸ்தானத்தை பார்க்கிறார். சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். உடன்பிறப்புகளின் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக அமையும். பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எல் தீபமேற்றி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. இந்த அர்த்தாஷ்டம சனியனால வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். மனசுல சந்தோஷம் அதிகமாகும், சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணிட்டே வாங்கோ, ரொம்ப நல்லது. இந்த ராகு பகவானுக்காக கேது உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கார். ராகு சில நேரங்களில் பிரம்மாண்டமாக யோசித்து உங்களை சில பிரச்சனைகளில் மாட்டிவிடக்கூடும். அப்படிங்கிறதுனால துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதாவது செவ்வாய்க்கிழமை 3, 4:30 ராகு காலத்தில் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலத்தில் விளக்கேற்றுறது நல்லது. சில பேர் கேட்குறேன், அந்த நேரத்தில் நான் ஆஃபீஸில் இருப்பேன், எப்படி நான் வந்து கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னு. யாரையாவது விட்டு நீங்கள் பண்ண சொல்லலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் மனசார தியானம் பண்ணுங்கோ. என்றைக்கு உங்களுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை லீவு கிடச்சி அந்த நேரம் உங்களுக்கு அமையிறதோ நல்லபடியாக போயிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்கோ. அதாவது எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றிட்டு வாங்கோ, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆக இந்த குரு பகவானால் உங்களுக்கு பயங்கர ப்ளஸ் பாயிண்ட் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த சிறு சிறு பரிகாரங்களின் மூலம் 2024ஆம் ஆண்டு மே மாதம் ஒரு அற்புதம் தரும், திருப்பம் தரும் மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.